This video sponsored by buymote Shopping app. This video sponsored by buymote Shopping app. Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்துக்கிறோம்னா, நம்மளோட ஃப்ரெண்டோட இடத்த வந்து வீடு கட்ட சுத்தம் பண்ணுறாங்க. அது பூமி பூஜை நாளைக்கு போடுவாங்க போல இருக்குது. அதனால் ஜேசிபி வச்சு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கிறாங்க. அது வாங்க நம்ம பார்க்கலாம். முள்வேலி அனைத்தும் க்ளீன் பண்ணுறாங்க. ஏன்னா வையி வரணும் ஃபஸ்ட்டு, அதுக்கு தான் வண்டி போகிறதுக்கு. ஜேசிபிங்க 90 கிட்ஸு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு அற்புதமான விஷயம் ஜேசிபி. ஜேசிபி வேர் பறிக்குது அந்த ரோடுக்காக. நான்லாம் சின்ன வயசு இருக்கும் போதுல இது எங்கன்னா ஒன்று அங்கேயே போய் உட்காந்துருவேன். 1 மணி நேரம் 2 மணி நேரம்னா கூட அங்கேயே தான் நான் வேடிக்கை பார்ப்பேன். ஏன்னா ஜேசிபி அப்படியேப்பட்ட ஒரு விஷயம். அப்போ 90 கிட்ஸ்க்குலாம் அது புதுசாக இருந்துச்சுல்ல, அதனால் பார்த்தோம். இந்த இடம் தான் பாருங்கள். வெறுவேற்ற ஊழியர்கள்லாம் அங்கே வேலை செய்கிறாங்க. எங்கே போனாலும் வேலை தான் பார்ப்பான். கம்பி அடிக்கிறான் பாருங்கள். வெறுவேட்டை வந்தால் கம்பி அடிக்கிறான் அந்த பையன். எவ்வளோ முள் பாருங்கள், அப்படியே ஜேசிபி அசால்ட்டாக பிடிங்கி தள்ளுதுங்க. அதெல்லாம் ஆள் வச்சு செஞ்சால் நேரம் எவ்வளோ நேரம் ஆயிருக்கும். மனிதனுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லான விஷயம் கண்டுபிடிக்குன்னு பார்த்தா அது ஜேசிபி ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒன்று. பாருங்கள், எல்லா வித்தியாசம் யூஸ் ஆகுதுங்க நம்ம மனுஷனுக்கு ஜேசிபி. அதனால் ஜேசிபி கண்டுபிடிச்ச சயின்டிஸ்ட்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள், மனமார்ந்த வாழ்த்துக்கள் சொல்லி விரும்புகிறேன் நான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம பார்த்தோம்ல பூமி பூஜை போடுறாங்கன்னு. இன்றைக்கி அந்த பூமி பூஜை அந்த வீட்டுக்காரர் போடுறாங்க. அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். அவங்க கிட்டே போய் அவங்க ஸ்டைலே எப்படி போடுறாங்க.
9 அடி 9 அடியில் வந்து நம்ம 4 அடி மெயின் வாசப்படி போச்சுன்னா அடுத்தது வந்து கிச்சன் வந்து
இன்ஜினியர் பிளான்லாம் பண்ணுறாரு. ஆளுங்களாம் ரெடி ஆகிறாங்க. பந்தாக்கு இதெல்லாம் போட்டு இன்றைக்கி எல்லாம் பூமி பூஜை போட்டு முடிச்சிருவாங்க போல இருக்குது. பார்க்கலாம், இருக்கு. நான் முன்னுக்கு ஒரு நேரம் பொறுத்து பார்க்கலாம் பூமி பூஜை எந்த இடத்துல போடுறாங்க.
என்ன
பூமி பூஜை போடுறதுக்கு சாமி கும்பிட்றாங்க பாருங்கள்.
காசே கொடுக்கல எங்களுக்கு எல்லாம் சொல்கிறேன்.
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين.
ஆமாம், தான்.
وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما.
தீர்.
إن الله
ஆற்றுல தண்ணி போகுது, தெரியுதா பாருங்கள். அவன் கஷ்டம் அவனுக்கு.
உண்மைதான்.
எல்லாருக்கும் இனிப்பு வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிட்டாங்க. அடுத்தது பூமி பூஜை போடுறாங்க. பார்க்கலாம். பூஜைக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணுறாங்க அவங்க. தம்பி ஏய்.
வெத்தலை வைக்கணும்பா.
<laughs>